Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பக்கம் இருக்கிற செடியெல்லாம் பார்த்திங்கன்னா திருநீட்டு பச்சையில் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். பாட்டு சின்ன பாட்டு தான், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சின்ன பாட்டில் கூட நம்ம வைக்கலாம், செடி வச்சு வளர்க்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரம் கொடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா வளர்ந்து போகும். காய்கறி செடி மட்டும் கொஞ்சம் பெரிய பாட்டிலே வைங்க. பெரிய பாட்டில் வைக்கிற வச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுலேயும் கொடி வகைகள் சொல்லவே வேண்டாம். பெரிய பாட்டில் வச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொடி படர்ந்து போகும், காய்கறி காயும் வரும். நம்மளுக்கு வந்து பாட்டு இல்லாததுனால தான் புடலை செடி ரெண்டு செடி வந்து சின்ன கேன்லேயே எடுத்து வச்சேன். ஆனால் அதுலேயும் நம்மளுக்கு வந்து காய் வந்து நல்லாவே வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காயினாலும் நம்மளுக்கு வந்து அதில் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்குது. நான் பெரிய பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறது வந்து எனக்கு இன்னும் காய் வரல. கொடி போயும் அந்த கொடியும் நின்றுடுச்சு. அவ்வளோ பெருசாக வந்து அந்த கொடியும் நின்றுட்டு இப்போ ரெண்டாவது நம்மளுக்கு கப்புக்களை அடித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது சரி, அதுலையாவது நம்மளுக்கு காய் வருதான்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து தக்காளி செடி இன்றைக்கி ரெண்டு தக்காளி பழுத்துருக்குது. சரி, ஒரு தக்காளி வந்து நல்லா பழுக்கலை, ஒரு தக்காளி நல்லா பழுத்துருக்கு. ஸோ நாளைக்கு பறிக்கலான்னு விட்டுட்டேன். ரெண்டுமே அப்படியே தான் இருக்குது. அவரைக்காயும் பறிக்கிற மாதிரியே வந்துடுச்சு, அதுவும் பறிக்கணும் நமக்கு. பார்த்திங்கன்னா தக்காளி இங்கே வந்து நல்லா நிறைய பூ அங்கங்கே பூ எடுத்து பார்த்திங்கன்னா கீழேருந்து கப்புகளை வந்து அதுலேயும் பாருங்கள் அவ்வளோ காய் வந்திருக்குது. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே காய்க வந்துடுச்சு தக்காளி. அப்புறம் நம்ம திராட்சை செடிக்குள்ளே இருக்கிறதும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, தக்காளி காய் வந்திருக்குது. இப்படி நம்மளுக்கு இந்த வாட்டி தக்காளி செடி அது அதில் அங்கங்கே வச்சு தக்காளி காய் வந்திருக்கு. பீன்ஸும் பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை போட்டு அதுவும் வந்து வரிசையாக நம்மளுக்கு ஃபுல்லாக காய் எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க. ஆனால் கொடி தான் நல்லா பெருசாக போகல, ரெண்டாவது வாட்டி போட்டுக்கிறது கொஞ்சம் பாதியிலே நின்று அப்படியே பூவை எடுத்து அப்படியே காய் வந்துட்டுருக்குறாங்க. சரி பார்க்கலாம். இந்த தொட்டியில் போட்டுக்கிறது பாருங்கள், இந்த பேக்கில் வச்சுருக்கிறது கொடி வீசி வந்து அது பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பை போய் பிடிச்சிக்கிட்டு நிற்கிது அந்த கொடி. நம்ம நடுவில் ஒரு கொடியை ந நடுறதுக்குள்ளே அவங்களுக்கு அவசரம் போய் பிடிச்சிட்டாங்க. வளர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ரெண்டு இலை இருக்கும்போதே எடுத்து வச்சேன். மணத்தக்காளியும் கிண்டி கிளறி போட்டார் எங்கள் வீட்டு பாப்கார்னு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சு அதுவும் நல்லாவே நிற்கிது. எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து இதில் மேலே தூக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த பாட்டிலெல்லாம் மண் அவர் கையை விட்டு நோண்டுற அளவுக்கு இருக்கிறதுனால அதை நோண்டி வெளியே எடுத்து போட்டுருவார். அதனால் தூக்கி அதெல்லாம் மேலே வச்சுருக்கிறேன். மறுபடியும் பாருங்கள், நம்மளுக்கு வந்து பூ வந்துடுச்சு சாமந்தியில்.
பறித்து ரெண்டு நாளையில் மறுபடியும் இவ்வளோ பூ வந்திருக்குது. திப்பிலி கூட பறிக்கணுங்க. பெருசாக பறித்து காய வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னுட்டு ஒரு யோசனை. சரி, சண்டேயில் தான் பறிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் துளிர் வர்றதுலேயும் பாருங்கள், நம்மளுக்கு வந்து புடலங்காய் வந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு வாட்டி போட்டிருந்து சின்னதாக செடி வந்து கொடி நின்றுடுச்சின்னு சொன்னேன்ல, அதில் வந்து துளிர் வந்து அதுலேயும் வந்து பிஞ்சு வந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் இது வந்து நீட்டமாக வந்துருந்தது பாருங்கள். அதுலேயும் நம்மளுக்கு வந்து புடலை வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் வந்துடுச்சு. நம்மளுக்கு புடலை எல்லாம் போட்டாங்க பாருங்கள். செவுத்துல வந்து அந்த கொடியை வந்து எப்படி பிடிச்சிக்கிட்டு போகுது, ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதை கூட எடுக்க முடியல, பிஞ்சிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது. சரின்னு அப்படியே போகட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் இதுலேயும் தக்காளி அப்படியே போட்டிருக்குது, துளிரும் வருதுங்க இப்போ. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.